israel hamas போர் அப்படின்றது நாளுக்கு நாள் ஒரு மிகப்பெரிய உச்சகட்டத்தை எட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு இஸ்ரேல் ஒத்துக்கிட்டாலும் hamas அமைப்பு ஒத்துக்காத ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்கும்போது அங்க காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் பசி பட்டினியிலால இறந்து அதிகமா இறந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. ஏன் hamas அமைப்பு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வரமாட்டாங்க? இதற்கிடையில ட்ரம்ப் சொன்ன ஒரு விஷயம் வந்து இன்னும் பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ட்ரம்ப் சொன்னது என்ன, அங்க இருக்கக்கூடிய காசா மக்களுடைய நிலை என்னவா இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இஸ்ரேல் ஹமாஸுக்கிடையே ஒரு மிகப்பெரிய போர் அப்படின்றது கடந்த வருடங்கள்ல இருந்து நம்ம பார்க்க முடியுது. தொடர்ந்து போர் பதற்றம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இதுல அதிகமா பாதிக்கப்படுறது யாரா இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய காசா மக்கள் தான் இப்போ வரலுமே அதிகமா பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் செய்தி ஊடகங்கள்ல காசா மக்கள் உணவுக்காகவும் ஒரு போர்னால இறக்கக்கூடிய காட்சிகள், பட்டினினால ஒரு சின்ன குழந்தைகள் இறக்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே வந்து பார்த்து எல்லாரையும் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய விஷயமாவும் இருக்கு. இதெல்லாம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இஸ்ரேல் அவங்களுடைய போர் அப்படின்றத வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து காசா மீது அதிகமான ஒரு ஏவுகணைகளை தாக்குறது, ராணுவ படைகளை ஏவி அவங்கள வந்து தாக்குறது அப்படின்னு தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவுகளையும் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இதனாலதான் காசாவில அதிகமான பசி பட்டினி நிலை ஏற்பட்டிருக்கு. இதற்கு உலக நாடுகள் வந்து பயங்கரமான கண்டனங்களையும் தெரிவிச்சிருந்தாங்க. ஐநா சபையிலையும் இதை பத்தி விவாதிக்கப்பட்டிருந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஒரு நிலை வந்து மாறாம இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இஸ்ரேலே வந்து இந்த ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வந்தாலும் hamas அமைப்பு இப்போ அதுக்கான ஒரு ஒப்பந்தத்துக்கு வராத நிலைதான் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது hamas அமைப்பு பிடிச்சு வச்சிருக்க அந்த பணைய கைதிகள் வந்து இப்ப லாஸ்டான இறுதி கட்டத்துல இருக்காங்க. எல்லாருமே வந்து ஒவ்வொரு இதா வந்து விடுவிச்சுட்டாங்க. ஸோ இன்னும் வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஸோ அவங்களையும் விடுவிச்சுட்டாங்க அப்படின்ற பட்சத்துல இஸ்ரேல் எப்படினாலும் hamas அமைப்பு மீதும் காசா மக்கள் மீதும் திரும்புவாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க அவங்க நோட் பண்றாங்க. இங்க ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரத்தையும் அவங்க பயன்படுத்துறதுக்காக திட்டமிட்டு இருக்கிறதாகவும் வந்து இங்க சொல்லப்படுது. என்னதான் வந்து அதிக ராஜதந்திரம் திட்டமிடுறதில் இருந்தாலும் இன்னொரு பக்கம் காசாவுடைய மக்களுடைய நிலை அப்படின்றது நாளுக்கு நாள் மோசம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ட்ரம்ப் அவர்களும் ஒரு கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்காங்க. அப்போ வந்து hamas அமைப்பு முடியாது, அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ இதுக்கு வந்து முக்கிய காரணமா வந்து அந்த கடைசி பணைய கைதிகள் இருக்காங்க, அவங்களையும் விடுவிச்சுட்டா இஸ்ரேல் வந்து இன்னும் மோசமான தாக்குதல் ஏற்படுத்துவாங்க, இல்ல வேற ஏதாவது அவங்க ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இதுக்குதான் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, hamas அமைப்புக்கு அவங்க உயிரோட இருக்கிறது வந்து பிடிக்கல போல, அதனாலதான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காசா மக்கள் அதிக துன்புறுத்தல சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனாலும் hamas அமைப்பு இப்படி ஒரு விஷயத்த வந்து கையாண்டுகிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல ராஜதந்திரம் அப்படின்றது வந்து ரொம்ப வேஸ்டான ஒரு விஷயம். ஸோ அவங்களுக்கு உயிரோட இருக்கிறது பிடிக்கல, ஸோ இஸ்ரேல் நீங்க உடனடியா ஹமாஸை முடிக்கிறதுக்கான வேலையை பாருங்க, இந்த ஒரு சாப்டரை சீக்கிரமா முடிச்சிருங்க அப்படின்ற மாதிரியுமே இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் ட்ரம்ப் பேசியிருக்கிறது இன்னும் ஒரு அடுத்த கட்ட பீதியை கிளப்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இஸ்ரேலுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது hamas அமைப்பு அவங்களுடைய நிலைப்பாட்டை இப்படி சொன்னதுக்கு அப்புறமா வேறு எந்த வழிகள்ல நம்ம வந்து அடுத்த கட்ட முயற்சிகள்ல ஈடுபடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க ஆலோசனையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தருடைய விஷயங்கள் ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடு மாறிக்கொண்டு இருக்கும்போது காசாவுடைய மக்களுடைய நிலை மற்றும் அப்படியே இருக்கு அப்படின்றது இங்க எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல கூட 15க்கும் மேற்பட்ட மக்கள், காசா மக்கள் வந்து பசி பட்டினியினால உயிரிழந்திருக்காங்க. இதே டைம்ல வந்து இஸ்ரேலும் போர் தொடுத்திருக்காங்க, அதுலயும் நிறைய மக்கள் இறந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இல்ல இந்த போர் எப்போ முடிவுக்கு வரும், காசா மக்கள் எப்பொழுது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவாங்க, அவங்களுக்கான அந்த குறைந்தபட்ச உணவுப் பொருட்களையாவது கொடுங்க அப்படின்னு நிறைய பேருடைய ஒரு மிகப்பெரிய உருக்கமான தகவலாகவும் இது இருக்கு.